அதிபர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு வணக்கம். ஒரு புதிய கல்வியாண்டு தொடங்குறதுக்கு முன்னால நம்ம ஸ்கூல் எல்லா விதிமுறைகளையும் சரியா பின்பற்றுதான்னு நாம உறுதிப்படுத்திக்கணும் இல்லையா? அதுக்கு தேவையான ஒரு தெளிவான, ரொம்ப சுலபமா செயல்படுத்தக்கூடிய ஒரு வழிகாட்டியை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி, வாங்க நாம உள்ள போகலாம். நாம என்னென்ன விஷயங்களை பார்க்க போறோம்னா, முதல்ல வருஷம் தொடங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன கட்டாயமா செய்யணும்னு பார்ப்போம். அப்புறம் நிதி சம்பந்தமான விஷயங்கள், நீண்டகால திட்டங்கள், இதெல்லாம் எப்படி கையாளுறதுன்னு பேசுவோம். அடுத்து ரொம்ப முக்கியமா கல்வி கால அட்டவணைக்கு எப்படி ஒப்புதல் வாங்கணும், ஸ்கூல் கேலண்டர்ஸ், ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸ், இதுக்கெல்லாம் என்ன ப்ராசஸ்னு பார்ப்போம். கடைசியா ஒருவேளை இதையெல்லாம் நாம சரியா செய்யலைன்னா என்ன மாதிரியான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். இதுதான் நம்மளோட இன்னைக்கான ரோட் மேப்.
சரி, மொத பகுதிக்குள்ள போலாம். ஒரு வெற்றிகரமான வருஷத்துக்கு அடித்தளமே இந்த ஆண்டுக்கு முந்தைய திட்டமிடல் தான். இதுல நாம முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு தங்க விதி இருக்கு. அந்த தங்க விதி என்னன்னா, நீங்க எந்த ஒரு திட்டம் போட்டாலும் சரி, அது போன வருஷம் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு முன்னாடியே அங்கீகரிக்கப்பட்டிருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது முறையான அதிகாரப்பூர்வ ஒப்புதல் இல்லாம நீங்க புதிய கல்வியாண்டுக்கான எந்த ஒரு வேலையும் ஆரம்பிக்கவே முடியாது. இதுதான் அடிப்படை.
அடுத்ததா நம்ம ரெண்டாவது பகுதிக்கு வந்தாச்சு. இங்க நாம நிதி மற்றும் நீண்ட கால திட்டங்களை பத்தி பார்க்க போறோம். உங்க ஸ்கூலோட தொலைநோக்கு, வரவு செலவு திட்டம், இதெல்லாம் எப்படி சரியா திட்டமிட்டு பாதுகாக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்ப பாருங்க, நிதி சம்பந்தமான திட்டமிடலுக்கு ரெண்டு முக்கியமான காலக்கெடு இருக்கு. அதுவும் நவம்பர் மாசத்துல. முதல் காலக்கெடு நவம்பர் பதினெட்டு. அன்னைக்கு பாடசாலை அபிவிருத்தி சங்க, அதாவது எஸ்டிஏ மீட்டிங் நடத்தி வரவு செலவு திட்டத்திற்கு ஒப்புதல் வாங்கணும். அடுத்தது நவம்பர் முப்பது. அன்னைக்குள்ள எல்லா நிதி திட்டங்களையும் மாகாண ஒப்புதலுக்காக நீங்க சமர்ப்பித்திருக்கணும். இந்த ரெண்டு தேதியும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, நவம்பர் முப்பதுக்குள்ள என்னென்ன ஆவணங்களை சமர்ப்பிக்கணும்னு பாத்தீங்கன்னா மொத்தம் மூணு. ஒன்னு, உங்களுடைய ஐந்தாண்டு திட்டம், அதாவது அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு உங்க ஸ்கூலோட இலக்குகள் என்னங்கிறது. ரெண்டாவது, வருடாந்த அமுலாக்கல் திட்டம், இந்த வருஷம் அந்த இலக்குகளை அடைய என்ன செய்ய போறீங்கன்றதுக்கான ஆக்ஷன் பிளான். மூணாவது, வருடாந்த வரவு செலவு திட்டம், அதாவது பட்ஜெட். இந்த மூணும் தான் உங்க ஸ்கூலோட செயல்பாட்டுக்கு ஒரு முதுகெலும்பு மாதிரி.
இந்த ஒப்புதல் வாங்குறதுக்கு ஒரு முறையான வழி இருக்கு. அத படிப்படியா தான் செய்யணும். முதல் படி, பாடசாலை அபிவிருத்தி சங்கத்துக்கிட்ட இருந்து வரவு செலவு திட்டத்திற்கு ஒப்புதல் வாங்கணும். ரெண்டாவது, அந்த திட்டங்களை எடுத்துட்டு போய் வலய கல்வி பணிப்பாளரிடம் சமர்ப்பிக்கணும். கடைசியா இறுதி ஒப்புதல் மாகாண கல்வி பணிப்பாளரிடம் இருந்து வரும். இந்த வரிசைய மாத்தவே முடியாது. ஒன்னு முடிஞ்ச பிறகுதான் அடுத்தது.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நாம பேசிட்டு இருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் ஏதோ சாதாரணமான பரிந்துரைகள் கிடையாது. இது எல்லாமே கல்வி அமைச்சரோட அதிகாரப்பூர்வமான சுற்றறிக்கைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தாறு, அறுபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பது ஆகிய சுற்றறிக்கைகள்ல இது பத்தி தெளிவா இருக்கு. அதனால இது எல்லாம் பின்பற்றுவது சட்டப்படி கட்டாயம்.
ஓகே, நிதி சம்பந்தமான விஷயங்களை பார்த்துட்டோம். இப்போ நாம அடுத்த முக்கியமான பகுதிக்குள்ள போறோம். ஒரு ஸ்கூலோட இதயமே அதோட கல்வி கால அட்டவணை தான் இல்லையா? சோ இப்போ கால அட்டவணை ஒப்புதல்களை பத்தி பார்க்கலாம்.
இதுலயும் ரெண்டு முக்கியமான காலக்கெடு இருக்கு. அத சரியா புரிஞ்சுக்கணும். முதல் காலக்கெடு நவம்பர் முப்பது. அதுக்குள்ள எல்லா ஆசிரியர்களுக்கும் என்னென்ன பாடங்கள்னு நீங்க ஒதுக்கி முடிச்சிருக்கணும். ரெண்டாவது காலக்கெடு டிசம்பர் இருபது. இதுதான் நீங்க எல்லா கால அட்டவணைகளையும் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி தேதி. பாருங்க, முதல்ல பாடங்களை ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் கால அட்டவணையை சமர்ப்பிக்கணும்.
சரி, டிசம்பர் இருபதுக்குள்ள என்னென்ன கால அட்டவணைகள்லாம் ஒப்புதல் வாங்கணும்னு பாத்தீங்கன்னா நாலு முக்கியமான கால அட்டவணைகள் இருக்கு. ஒன்னு பிரதான கால அட்டவணை, ரெண்டாவது ஆசிரியர்களுக்கான கால அட்டவணை, மூணாவது ஒவ்வொரு வகுப்புக்கும் தனித்தனியா கால அட்டவணை, நாலாவதா பதில் கடமை கால அட்டவணை. அதாவது ஒரு ஆசிரியர் விடுப்பு எடுத்தா பதிலுக்கு யார் அந்த வகுப்பை பாப்பாங்கன்றதுக்கான திட்டம். இந்த நாலு இருந்தாதான் உங்க சமர்ப்பிப்பு முழுமையானதா இருக்கும்.
இது மட்டும் இல்ல, அதிபரா இருக்கிற உங்களுக்குன்னு தனியா ஒரு காலக்கெடு இருக்கு. அது டிசம்பர் முப்பத்தி ஒன்னு. அன்னைக்குள்ள நீங்க வருடாந்த வேலை திட்டம் மற்றும் ஆசிரியர்களோட மதிப்பீடுகள், அதாவது இவாலுவேஷன்ஸ், இதையெல்லாம் முடிச்சு அங்கீகாரம் பண்ணியிருக்கணும். இது ஒரு உள்ளக காலக்கெடு. பாடசாலை திறக்கும்போது உங்க டீம் முழுசா தயாரா இருக்கான்னு உறுதிப்படுத்த இது உதவும்.
சரி, இப்போ நம்ம நாலாவது பகுதிக்கு வந்தாச்சு. இங்க நாம நாட்காட்டிகள் மற்றும் சிறப்பு திட்டங்கள் பத்தி பார்க்க போறோம். இதோட நம்ம ஸ்கூலோட வருடாந்த திட்டமிடல் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துடும்.
மறுபடியும் இந்த தேதி வருது பாருங்க, டிசம்பர் முப்பத்தி ஒன்னு. இதுதான் மத்த எல்லா திட்டங்களுக்கும், அதாவது நாட்காட்டிகள், ப்ராஜெக்ட்ஸ், இதுக்கெல்லாம் வலய மற்றும் மாகாண பணிப்பாளர்கள் கிட்ட இருந்து ஒப்புதல் வாங்குறதுக்கான கடைசி நாள். இதுதான் இறுதி காலக்கெடு.
அப்போ என்னென்ன திட்டங்களுக்கு இந்த இறுதி ஒப்புதல் தேவைன்னு பார்க்கலாம். முதல்ல பாடசாலை நாட்காட்டி, அடுத்தது அதிபரோட சிறப்பு திட்டம், அப்புறம் அதிபரோட உள்ளக மேற்பார்வை திட்டம், கூடவே பிபிடிபிடி நிகழ்ச்சி திட்டம், அதாவது ஆசிரியர்களோட தொழில்சார் அபிவிருத்திக்கான திட்டம், கடைசியா இணைப்பாட விதான வேலை திட்டம். இது எல்லாத்துக்கும் கண்டிப்பா ஒப்புதல் வாங்கியாகணும்.
மறுபடியும் சொல்றேன், இந்த தேவைகள் எல்லாம் எங்கிருந்து வருதுன்னா கல்வி அமைச்சோட இரண்டாயிரத்தி ஆறு பார் ஆறு சுற்றறிக்கையிலிருந்து தான். இதையெல்லாம் சரியா பின்பற்றுகிறது உங்க நிர்வாகம் சட்டப்படி சரியா இயங்குதுன்னு உறுதிப்படுத்தும். அது மட்டும் இல்ல, ஒரு வெளிப்படைத்தன்மையையும் கொண்டு வரும்.
சரி, இது வரைக்கும் என்னென்ன செய்யணும்னு பார்த்தோம். இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வரோம். ஒருவேளை இந்த நடைமுறைகளை எல்லாம் நாம சரியா பின்பற்றலைன்னா என்ன நடக்கும், என்ன விளைவுகளை சந்திக்க நேரிடும், அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
முதல்ல ஒன்னு தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த விதிகளை பின்பற்றாம விடுறது ஏதோ ஒரு சின்ன தப்பு கிடையாது. இது ஒரு தண்டனைக்குரிய குற்றமா கருதப்படுது. இது ரொம்ப சீரியஸான விஷயம்.
இங்க பாருங்க, இது அமைச்சின் உத்தரவிலிருந்து எடுத்த ஒரு நேரடி மேற்கோள். ஒப்புதல் இல்லாமல் நிதி நடவடிக்கைகளில் ஈடுபடுதல் அரச நிதி மோசடிக்கான ஒழுக்காற்று நடவடிக்கை பதவி நீக்கத்திற்கு வழிவகுக்கும். பாத்தீங்களா, நிதி விஷயத்துல தப்பு நடந்தா அது வேலை இழப்பு வரைக்கும் போகலான்னு எவ்வளவு கடுமையா சொல்லியிருக்காங்க.
அமைச்சகம் ரெண்டு வகையான மீறல்களை பத்தி பேசுது. ஒன்னு, நிதி தவறான மேலாண்மை. இதுக்கு மோசடிக்கான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்து வேலையை விட்டு நீக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, தன்னிச்சையான நிர்வாகம். அதாவது விதிகளை மதிக்காம இஷ்டத்துக்கு நிர்வாகம் பண்றது. இதையும் நிர்வாக திறமையின்மையா கருதி கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பாங்க. சோ ரெண்டுமே ரொம்ப சீரியஸான விளைவுகளை கொண்டு வரும்.
அப்போ இந்த முழு விளக்கத்திலிருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? நீங்க உங்களையே இந்த கேள்வியை கேட்டுக்கணும். நம்ம ஸ்கூலோட நிர்வாகம் சட்டப்படி சரியா நடக்குதா? இந்த கேள்விக்கு உங்க பதில் ஆமான்னு உறுதியா இருக்கணும். பாருங்க, சரியான திட்டமிடல் இருந்தா போதும், எந்த சட்ட சிக்கலும் இல்லாம ஒரு வெற்றிகரமான கல்வி ஆண்ட நம்மால நிச்சயம் உருவாக்க முடியும்.